Taste Daily. Taste the Daily.
ramanathapuram த்தில் மணல் திருடர்களை பிடிக்க மப்டியில் கையில் அரிவாளுடன் சுற்றித் திரிந்த காவலர்களை சுற்றி வளைத்த மக்களிடமிருந்து உயரதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி காவலர்களை மீட்ட நிகழ்வு அரங்கேறியுள்ளது. மேலக்கோட்டையில் மணல் திருட்டை தடுப்பதாக கூறி லுங்கி அணிந்து கையில் அரிவாளுடன் ரோந்து சென்ற காவலர்களை கண்டு சந்தேகமடைந்த பொதுமக்கள் அவர்களுடன் தகராறில் ஈடுபட்டதோடு தாக்குதலும் நடத்தியுள்ளனர்.
ஐடி கார்டு இருக்கு, போலீஸ் சொல்றோம். அப்புறம் மறுபடியும் உங்க ஊர்ல ஊர்ல என்ன கட்டுப்படுத்துறீங்க? அருவா வந்து வெட்ட வந்தா என்ன கட்டுப்படுவோம்? அருவா அருவா எதுக்கு? அருவா வெட்ட வந்திருக்கேன், அருவா.
காவலர்கள் என கூறியும் பொதுமக்கள் நம்பாததால் ramanathapuram த்திலிருந்து காவல்துறையின் உயர் அதிகாரிகள் மேலக்கோட்டை சென்று மக்களிடம் சிக்கியிருந்த விடிய அரசின் ஏவல் துறையினரை மீட்டு சென்றுள்ளனர். இது தொடர்பான வீடியோ பரவிய நிலையில் விடியா திமுக ஆட்சியின் ஏவல் துறை மக்களிடம் சம்பாதித்துள்ள நம்பிக்கையின் லட்சணம் இதுதானா என இணையவாசிகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் பாரதி நகர் பச்சையம்மன் கோயில் தெருவில் உள்ள நித்யானந்தா ஆசிரம விவகாரத்தில் வட்டாட்சியர் ஆறுமுகம் பணம் பெற்றிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. முன்னதாக பல்லாவரம் பச்சையம்மன் கோவில் தெரு நித்யானந்தா ஆசிரமம் அரசு நிலத்தை ஆக்கிரமித்துள்ளதாக பொதுமக்களால் குற்றம் சாட்டப்பட்டது. இதையடுத்து கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வட்டாட்சியர் ஆறுமுகம் தலைமையிலான வருவாய் குழுவினர் ஆசிரம கட்டிடத்தை அகற்றினர். இந்த சம்பவம் நடைபெற்று ஒரு வருடம் கூட ஆகாத நிலையில் நித்யானந்தா ஆசிரமத்தில் மீண்டும் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. எனவே இந்த விவகாரத்தில் தாசில்தார் ஆறுமுகம் உட்பட விடிய அரசின் பெரும் புள்ளிகளுக்கு பல கோடி ரூபாய் கைமாறி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது.
அவங்க வந்து காம்பவுண்ட் வால் கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த காம்பவுண்ட் வால் கட்டுறது வந்து சட்ட விரோதம். அதுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் ஒன்று இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து இது வந்து அரசு நிலமோ இந்த மாதிரி ஆசிரமத்துக்கு சொந்தமான நிலமோ இல்லை, இது வந்து முழுக்க முழுக்க அரசுக்கு சொந்தமான நிலம்தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று இருக்குது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டையும் மீறி பல்லாவரம் வட்டாட்சியர் திரு ஆறுமுகம் அவரோட தலைமையில் தான் இந்த வேலை எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு.
இந்தியா இலங்கை கடல் எல்லையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்களின் படகு மீது இலங்கை கடற்படையினரின் ரோந்து படகு இடித்ததில் நீரில் மூழ்கி உயிரிழந்த மீனவரின் உடலுடன் கைதான மீனவர்கள் இருவர் சொந்த ஊர் வந்தடைந்தனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புதன்கிழமை கடலுக்கு சென்ற நான்கு மீனவர்களில் மலைச்சாமி என்பவரின் உடல் மீட்கப்பட்ட நிலையில் ராமச்சந்திரன் என்பவரை இலங்கை கடற்படையினர் தேடி வருகின்றனர். உயிருடன் மீட்கப்பட்ட முத்துமுனியாண்டி, மூக்கையா ஆகிய இரண்டு மீனவர்களுடன் இறந்தவரின் உடல் ராமேஸ்வரம் கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து நீரில் மூழ்கி தத்தளித்த தங்களை இலங்கை கடற்படையினர் உள்ளாடையுடன் அழைத்துச் சென்று விசாரித்ததாக உயிர் பிழைத்து வந்த மீனவர் குற்றம் சாட்டியுள்ளார். மீனவர்கள் பிரச்சினை தொடர்கதையாகி வரும் நிலையில் மத்திய மாநில அரசுகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எல்லா கோட்டிலேயே வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ நாங்கள் லைட்டு நாலு லைட்டு போட்டு மூ நாலு பேர் பிறக்கிட்டு மீன் பிறக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். சட்டார்னு இந்த பக்கம் வந்ததும் நேவி லைட் அடிக்காமல் இப்படி டர்ன் பண்ணி ஸ்பீட்லேயே முட்டிட்டான். முட்டி இந்த பக்கம் தண்ணி மோந்துருச்சு, இந்த பக்கம் பொத்துருச்சு நேவி. ஒரே நிமிஷத்தில் உள்ள போட்டு உள்ளே போயிடுச்சு.
வாக்கி டாக்கில் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், போட்டு தாந்துருச்சு நெய் முட்டிச்சுன்னா அதோட என்னையை சேர்த்து அமுக்கிட்டே போயிடுச்சு. இவங்க தனித்தனியாக மிதந்துட்டாங்க. நாங்கள் சார் சார் சார்னு கத்துனோம். இந்த பக்கம் வந்து அதுக்கு பிறகு லைட்டு போட்டாங்க, லைட்டு நேவி போட்டுட்டு இருந்தான். அப்படியே ரிவர்ஸ் போட்டுக்கிட்டே கிடந்தான். நாங்கள் நீஞ்சிக்கிட்டே இருந்தோம்.
புதுக்கோட்டையில் விடியா திமுக அரசின் பேருந்தின் முன்பக்க சக்கரத்தின் நெட்டுகள் உடைந்து சாலையில் விழுந்த சம்பவத்தில் பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். தேவக்கோட்டையிலிருந்து திருச்சி நோக்கி சென்ற அரசு பேருந்து புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் செல்லும் சாலையில் இருந்த வேகத்தடையில் ஏறி இறங்கிய போது டமார் என்ற சத்தம் கேட்டதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்தனர். பேருந்து ஓட்டுநர் இறங்கிச் சென்று பார்த்தபோது சக்கரத்தில் உள்ள நெட்டுகள் உடைந்து கீழே கிடந்துள்ளன. இதையடுத்து அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு பழுது சரி செய்யப்பட்டுள்ளது. இதனால் சுமார் ஒன்றரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஏழை மக்களுடன் பின்னி பிணைந்த அரசு பேருந்துகளை முறையாக பராமரிக்காமல் விடியா திமுக அரசு பயணிகள் உயிருடன் விளையாடுவதாக மக்கள் வேதனையுடன் குற்றம் சாட்டுகின்றனர். தருமபுரி அருகே அரசு மதுபான கடையை மூடக்கோரி விடியா திமுக அரசை கண்டித்து மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பாப்பிரெட்டிப்பட்டியை அடுத்த சித்தேரி மதுபான கடைக்கு எதிரில் நடந்த மறியல் போராட்டத்தில் அறுபத்தி இரண்டு கிராமங்களைச் சேர்ந்த அறுநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று விடிய அரசிற்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பி டாஸ்மாக் கடையை மூட வலியுறுத்தினர். சித்தேரியில் பேருந்து ஏறும் இடத்தில் செயல்பட்டு வரும் டாஸ்மாக் கடையால் பெண்கள் நிம்மதியாக பணிக்கோ வெளியூருக்கோ பள்ளி கல்லூரிகளுக்கோ செல்ல முடியவில்லை என்றும், மதுபான கடையால் இளைஞர்கள் மட்டுமின்றி மாணவர்களும் குடிக்க அடிமையாகிவிட்டதாக மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
விருத்தாச்சலம் புண்ணிய நதியான மணிமுத்தா நதியில் புதுமனை தம்பதிகள் சுமங்கலி பெண்கள் ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாடினர். மணிமுத்தாற்றில் முற்றிலுமாக நீர்வரத்து இல்லாததால் கடந்த காலங்களைப் போன்று புதுமண தம்பதிகள் மற்றும் சுமங்கலிகள் ஆர்வத்துடன் கலந்து கொள்ளாததால் ஆடிப்பெருக்கு பொலிவிழந்து காணப்பட்டது. மேலும் மணிமுத்தாற்றில் தோண்டப்பட்ட ஊற்று மூலம் தண்ணீரை எடுத்து தங்களது தாலி மற்றும் மாலைகளை ஆற்றில் விட்டனர்.